வணக்கம். Be good do good media அனைவரையும் வரவேற்கிறது. இந்த காணொளி காற்று மாசடைவதை தடுப்பதை பற்றியது. அங்கட் தார்யானி இவர் தான் படித்த இன்ஜினியரிங் படிப்பை நாட்டுக்கு ஒரு வகையில் பயன்படணும் என்ற முயற்சியில் உலகத்தில் தலை சிறந்த ஃபில்டர் இல்லாத ஏர் பியூரிஃபையர் கண்டுபிடிச்சி பொதுவாக ஒரு மைதானத்தில் நிறுவி அதை வந்து காற்றை வந்து மாசடைகிறத தடுக்கிறதுக்கான ஒரு கருவியை கண்டுபிடித்தவர் இவர் தான் அங்கட் தார்யானி. தான் சிறு வயதிலிருந்து வளரும் போது காற்று மாசு அடைகிறத கவனித்து தான் வளர்ந்த சொசைட்டி, அதாவது வளர்ந்த நாட்டிற்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்றதுக்காக இன்று பொதுவாக இளைஞர்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வு இல்லாத சமயத்தில் இவர் வந்து அந்த கண்டுபிடித்து அந்த ஃபில்டர்லெஸ் ஏர் பியூரிஃபையர் வேர்ல்டு உலகத்திலே தலை சிறந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருக்குது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் மைக்ரோசாஃப்ட் பல நிறுவனங்களிலிருந்து இவரோட படித்த நண்பர்களை வந்து துணையோட குறிப்பாக 250க்கு மேற்பட்டவர்கள் இதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து பயன்படுத்தி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஏர் பியூரிஃபையரை கண்டுபிடிச்சி இவர் ஒரு சாதனை படைச்சிருக்கார். பொதுவாக இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா தான் படித்த படிப்பை வந்து நாட்டிற்கு ஏதாவது ஒரு வழியில் உபயோகப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அதை வந்து முறையாக செயல்படுத்த முடியாது. இதை வந்து இவர் செயல்படுத்தி காட்டியிருக்கார். இதற்காக இவருக்கு ஒரு பாராட்டுக்கள். பொதுவாக நான் காணொலியில் நல்ல விஷயங்களை செஞ்சால் காணொலியில் வெளிப்படுத்துறது ஒரு பழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் அங்கிட் தார்வானியை நம்ம வந்து அவருக்கு ஒரு புகழாரம் மாதிரி இந்த காணொலி பொதுவாக ஏர் பியூரிஃபையர் எல்லாராலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏர் பியூரிஃபையர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமான தொழில்நுட்பம், அதாவது இன்ஜினியரிங் டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதில் அதிகமான உபகரணங்கள், அதாவது உள்ள பொருத்தக்கூடிய பொருட்கள் வந்து மிகவும் ரொம்ப கம்மியாக, வெறும் எளிமையான பொருட்களை வச்சு எந்த ஒரு வகையில் அந்த காற்று மாசடைகிறத தடுக்க முடியுமோ அந்த வகையில் வந்து சாதாரண இடத்துல வச்சு அதை ஆராய்ந்து அதை பொருத்தி அதை வந்து பரிசோதித்து அந்த காற்று ஃபில்டர் இல்லாத ஏர் பியூரிஃபையரை கண்டுபிடிச்சி அதை வந்து செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். இதுதான் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. இவருடன் அந்த ஆராய்ச்சிக்கு உதவிய டெஸ்லா, ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களில் இருந்து இவரோட நண்பர்கள் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து என்ன பார்த்துருக்காங்கன்னா, இந்த இது வந்து ஏர் அதில் இருக்கிற துகள்கள், காற்று மாசு அடையக்கூடிய அந்த துகள்களை தானாக இழுத்து அதை வந்து தடுத்து காற்றை வந்து சுத்தப்படுத்தி அது வந்து நல்ல காற்றை வெளிப்படுத்துகிறத இவங்க வந்து இது ஆராய்ச்சி மூலிமா இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கருவி வந்து மிகவும் எளிமையான பொருட்கள் வைத்து உள்ளே வந்து எந்த விதமான கடுமையாக ரொம்ப விலை உயர்ந்த உபகரணங்கள் இல்லாமல் பொருத்தாமல் இதை கண்டுபிடிச்ச உலகத்திலே இவர் தான் சொல்லலாம். குறிப்பாக இந்தியாவில் கண்டுபிடித்த கருவியாக கருதலாம். இதில் என்னென்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ், அதாவது பூஜ்ஜியம் மெயின்டெனன்ஸ் சார்ஜு. இதற்கு பிரான் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.